ஜீ தமிழில் இப்போது நிறைய நிகழ்ச்சிலாம் ரொம்பவே பயங்கர ஹிட் ஆகிட்டு இருக்கு. அந்த லிஸ்ட்டில் இப்போது ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்க்கிற ஒரு நிகழ்ச்சி maha nadigai. இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம Vijay Antony sir, Abirami ma'am, Saritha ma'am and director Lingusamy அவர்கள் வந்துட்டு ஜட்ஜாக இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி இப்போது அக்டோபர் 6லேருந்து ஆரம்பிக்க போகுது. ரசிகர்கள் நிறைய நிறைய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இதில் வந்துட்டு கீர்த்திகா அப்படின்ற ஒரு பொண்ணு தஞ்சாவூர்லேருந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க பெர்ஃபார்ம் பண்ணதில் 4 ஜட்ஜுமே அழுதுட்டாங்க. மீன்ஸ் விஜய் ஆண்டனி சார் வந்து சொல்லிட்டாரு, இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா நான் அழுதுருப்பேம்மா அப்படின்ற மாதிரி. மற்றபடி சரிதாவாக இருக்கட்டும், லிங்குசாமியாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் கண்ணெல்லாம் துடைக்கிற அளவுக்கு அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. அபிராமி மேடம் வந்து அவங்க மேடைக்கே போய் அவங்கள கட்டி அணைச்சி கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு பொண்ணு ரொம்பவே அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கீர்த்திகா அவர்கள் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லேயே ரசிகர்களை இழுத்துருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.